ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் ஒரு முறுக்கு தாங்க, ரிப்பன் முறுக்கு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து புழுங்கரிசி மாவு இட்லிக்கு ஆட்டுறப்ப கொஞ்சமாக ஆட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. இது எப்படி நம்ம செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாம் தொடர்ந்து பாருங்கள். இதுக்கு நம்ம உளுந்த மாவு எதுவுமே வேண்டியது இல்லைங்க. உளுந்த மாவு, பொட்டுக்கடலை மாவெல்லாம் இது கூட பாருங்கள். இந்த பதத்துக்கு மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக ஆட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. இது கூட வந்து நான் கொஞ்சமாக பச்சரிசி மாவு சேர்த்திக்கிறேங்க. இதுக்கு எந்த அளவு முறையும் தேவையில்லைங்க. இந்த மாவு நம்மளுக்கு பதமாக வர அளவுக்கு சேர்த்திக்கிட்டால் போதுங்க. பாருங்கள், ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பச்சரிசி மாவு சேர்த்திக்கிறேங்க. பத்தலைன்னா திருப்பி சேர்த்திக்கலாங்க. நான் வந்து கடலை மாவு அதே மாதிரி வறுகடலை மாவு இல்லைங்க, பச்சைக்கடலை மாவுங்க. அதே மாதிரி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. திருப்பி பத்தலைன்னா சேர்த்திக்கலாங்க. அளவாக இருந்தால் விட்டுறலாங்க. ஒரு 2 ஸ்பூன் வந்து சேர்த்திட்டேங்க நான். உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க நான். நம்ம சாப்பிட்டு பாட்டு அப்புறமா சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்துக்கிறேங்க. இதையும் நல்லா நசுக்கிட்டு, இது கல் மண் இல்லாத ஓமமாக நம்ம எடுத்துக்கணுங்க. இல்லைன்னா சாப்பிட முடியாமல் போயிருங்க முறுக்கு. நல்லா இந்த மாதிரி நசுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. எள்ளு அதே மாதிரி நான் கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதையும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாய் தூள் வந்து நான் ஒரு ஸ்பூனில், இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நிறைய போட்டுக்கிறேங்க. திருப்பியும் கூட கொஞ்சமாக போட்டுக்கிறேங்க. நல்லா காரசாரமாக இருந்தால் நல்லா இருக்குங்க. ஈவினிங் டீ குடிக்கிறப்ப ஸ்நாக்ஸ்க்கு எடுத்துக்கலாங்க. குழந்தைகளுக்கு ஸ்கூல் விட்டு வந்ததே கொடுக்கவும் செய்யலாங்க. இப்போ இது கூட நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய்யோ இல்லைன்னா வெண்ணெயோ இல்லைன்னா நம்ம முறுக்கு சுடுறக்காக வேண்டி காய வைக்கிற எண்ணெயோ வெண்ணெயோ எது இருந்தாலும் எது இருக்குதோ அதை சேர்த்திக்கலாங்க. நம்ம இதை இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. எல்லாம் ஒன்றா கலந்து வர்ற மாதிரி. நான் வந்து ஒரு 200 கிராம் கூட கம்மியாக ஒரு 150 கிராம் ஆகிற அளவுக்கு இந்த அரிசி வந்து எடுத்திருப்பேங்க. 200 கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 200 கிராம் அரிசி இருக்குங்க. இந்த அரிசி மாவு மட்டும் தனியாக புழுங்கரிசி மாவு. அதுக்கு 3 ஸ்பூன் கடல மாவும் 3 ஸ்பூன் பச்சரிசி மாவும் போட்டுக்கிறேங்க. பாருங்கள், எனக்கு கரெக்டாக வருங்க. பிசைஞ்சோம்னா முறுக்கு சுடுற ஸ்டேஜுக்கு கரெக்டான பதத்துக்கு மாவு வந்துடுங்க. எவ்வளோ ஈஸியாக நம்மளுக்கு மாவு முறுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நம்ம மெனக்கெட்டும் கூட இதை செய்ய வேண்டியது இல்லைங்க. ஏதோ பண்டிகைகளுக்கு கூட நிறையா செய்யலாங்க. நம்ம ஸ்நாக்ஸு எதுவும் இல்லையா வீட்டில், நம்ம இட்லி மாவு அரைச்சோம்னா அப்போ இப்படி கொஞ்சமாக சேர்த்தி போட்டு எடுத்து வச்சு நம்ம டக்குன்னு குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்துக்கலாங்க.
நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்தா நம்மளுக்கு பணமும் மிச்சமாகும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. எண்ணெய் இழுக்காமல் நல்லா டேஸ்ட்டாக நம்மளே வீட்டில் செஞ்சு கொடுக்கலாங்க. நம்ம செஞ்சு கொடுத்தா குழந்தைகளுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்குங்க, நம்மளுக்கும் நம்மளே செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்குங்க. பாருங்கள், நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு நல்லா கரெக்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நம்ம நல்லா ஈவனாக எல்லா இடத்துலையுமே உப்பு மிளகாப்பொடி எல்லாம் கலந்து வர்ற மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துக்கலாங்க உப்பு கரெக்டாக இருக்கான்னு. எனக்கு உப்பு மட்டும் கொஞ்சமாக பத்தாதுங்க, நான் சேர்த்தி பிசைஞ்சுக்கிறேங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம சாப்பிட்டு பார்த்தோம்னா அளவு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே விட்டுடலாங்க. கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் உப்பு மட்டும் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்தி கலந்து விட்டுக்கிறேங்க. பாருங்கள், உப்பு சேர்த்தி நான் பிசைஞ்சு எடுத்துட்டேங்க. முறுக்கு மாவு நம்மளுக்கு புளியறக்கு ஈஸியாக வரும் அப்படின்னு பக்குவம் பார்க்குறக்குங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம உருட்டினோம்னா நல்லா இப்படி உருட்டை வரணுங்க, கையில் ஒட்டாமல் பிசு பிசுன்னு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜ் வந்து நம்மளுக்கு முறுக்கு போடுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க, எண்ணெய் இழுக்காமல் இருக்குங்க. இது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணியாட்ட ஆயிடுச்சுன்னா ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. இன்னும் கொஞ்சம் அந்த மாவை ரெண்டு மாவையுமே ஈக்குவலாக அது ஒரு ஸ்பூன் அது ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா சரியாயிருங்க. மாவை ஆட்டுறப்ப ரொம்ப தண்ணியாட்டம் ஆட்டிட்டீங்க அப்படின்னா ஒரு காட்டன் கிளாத்தை விரிச்சு விட்டு அது மேலே கொஞ்சம் நேரம் போட்டிங்கன்னா தண்ணி வந்து இஞ்சிருங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன ஸ்டேஜில் அந்த மாவை ஃபஸ்ட்டு அரிசி மாவை நம்ம ஆட்டின அரிசி மாவை எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு முழு முறுக்கோலக்கு எடுத்து வச்சுக்கிறேங்க. ரிப்பன் முறுக்கோட தட்டு போட்டு வச்சுக்கிறேங்க உள்ளே. இதுக்குள்ளே எண்ணெய் கூட நான் தேய்க்கலிங்க. பாருங்கள், இப்படி உருண்டை பிடிச்சி இதுக்குள்ளே போட்டுக்கலாங்க. நம்ம போட்டு இதை வச்சு சமமாக ஈவனாக அமுத்தி விட்டுக்கலாங்க. அமுத்துனா கொஞ்சமாக இப்படி வந்து வெளியே வந்துடணுங்க. வெளியே வந்தோன்னாடி இது பிச்சை எடுத்துகிட்டு நம்ம போட்டோம்னா சரியாக இருக்குங்க. இல்லைன்னா உள்ளே கேப் இருந்துச்சுன்னா ஏரோட நம்மளுக்கு பிஞ்சு பிஞ்சு வருங்க. பாருங்கள், ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறேங்க. எண்ணெய் நம்மளுக்கு காஞ்சிருச்சான்னு பார்க்கலாங்க. மேலே எலும்பு வந்துச்சுன்னா காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம போட்டுக்கலாங்க. இதில் பாருங்கள், இப்படி வச்சு இப்படி சுற்றி விட்டுக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ஓலை முறுக்கு வெந்துட்டுருக்குங்க. பபுள்ஸ் கொஞ்சம் அடங்கினதி திருப்பி போட்டுக்கலாங்க. பாருங்கள், பபுள்ஸ் அடங்கி நம்மளுக்கு முறுக்கு வெந்துருச்சுங்க. எடுத்துக்கலாங்க நம்ம இப்போ. பாருங்கள், திருப்பி இன்னொரு தடவை சுற்றி காமிக்கிறேங்க.
இவ்வளோதாங்க. அந்த முறுக்கு சூடானது எப்படி இருக்குன்னு எடுத்து காட்டுறேங்க. பாருங்கள், திருப்பி ரெண்டாவது சுற்றுனதையும் நான் எடுத்துக்கிறேங்க. முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சுங்க. எண்ணெய் வடிஞ்சதி நம்மளுக்கு எல்லா எண்ணெயும் இதுலேயே வடிஞ்சிருங்க. ஒரு 2 செகண்ட் வச்சோம்னா கடைசி சொட்டு வரைக்கும் எல்லா எண்ணெயுமே வடிஞ்சிருங்க. பாருங்கள், அதே மாதிரி எல்லா முறுக்கையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. நான் எல்லா முறுக்கையும் சுட்டுட்டு காட்டுறேங்க உங்களுக்கு. பாருங்கள், எல்லா முறுக்கும் ஈவனாக ஒரே மாதிரி இதே கலரில் எடுத்துக்கணுங்க. இதில் தான் நான் சுட்டு சுட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. ஒரு துளியும் கூட எண்ணெய் இழுக்கலைங்க. இது உங்கள் கண்ணு முன்னாடியே திருப்பி வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு காட்டுறேங்க. ஒரு துளியும் கூட எண்ணெய் வடிஞ்சிருக்காதுங்க. டிஷ்யூ பேப்பர்லாம் போட்டு முறுக்கு சுட்டு எடுத்து வைப்பாங்க. அந்த மாதிரி எதுவுமே நான் போடலைங்க. பாருங்கள், நான் எடுத்து வச்சுட்டு காட்டுறேங்க. பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ முறுக்கு வந்திருக்குன்னு கொஞ்சம் மாவில். பாருங்கள், எந்த வேலையும் ஈஸி தாங்க, கஷ்டமே இல்லைங்க. பாருங்கள், இந்த பாத்திரம் ஒன்று, இந்த முறுக்குழக்கு ரெண்டு தாங்க கழுவுறக்கு இருக்குது. பாருங்கள், அடுப்பு எல்லாமே சுத்தமாக நீட்டாக இருக்குது. பாருங்கள், எதுவுமே க்ளீன் பண்ண வேண்டியதில்லை. நான் கடைசியில் இருந்த மாவில் முறுக்குழக்குள்ள இருந்த மாவில் ஒரு சுத்து முறுக்கு, கை சுத்து முறுக்கு போட்டிருக்குறேங்க. பாருங்கள், எல்லாமே நீட்டாக க்ளீனாக இருக்குதுங்க. எந்த வேலையும் இல்லைங்க, சிரமமே இல்லைங்க. இது மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பழகிட்டா நம்ம பாருங்கள், உள்ளே எல்லாம் சுத்தமாக மாவு எடுத்தாச்சுங்க. நம்ம கடையிலேயே வாங்க மாட்டோங்க இந்த மாதிரி செஞ்சு பழகிட்டா. பாருங்கள், முறுக்கு எல்லாத்தையும் வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேங்க. எண்ணெயே ஒரு துளியும் கூட அதில் வடிஞ்சிருக்காதுங்க. எண்ணெயே ஒரு துளியும் கூட இழுக்காதுங்க. ஊற்றின எண்ணெய் வடக்கல்ல அப்படியே இருக்குதுங்க. நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றி சுட்டேங்க. மொத்தமே ஒரு 50 மில்லி 75 மில்லி எண்ணெயும் கூட இழுத்துருக்காதுங்க இவ்வளோ முறுக்குக்குமே. நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்கினா இது ஒரு 300 ரூபா 350 ரூபா கொடுத்தா தாங்க வாங்க முடியும். நம்ம வீட்டிலேயே கொஞ்ச நேரத்தில் ஈஸியாக இங்கே பாருங்கள், ஒரு துளியும் கூட எண்ணெய் வடியலைங்க. கையில் நீங்கள் எடுத்து பார்த்தா கூட எண்ணெய் வராதுங்க. எல்லாம் முறுக்கு சுட்டோம்னா எப்படி எண்ணெய் வடிஞ்சிருக்குங்க பாருங்கள், எப்படி இருக்குன்னு ட்ரையாக. இந்த மாதிரி பக்குவமாக முறுக்கு சுடுறதுக்கு நான் சொன்ன பக்குவத்தில் சுட்டிங்கன்னா பாருங்கள், நல்லா முறுக்கும் மொறு மொறுன்னு நல்லா பபுள் சுட்டு பாருங்கள் எப்படி பபுள் சுட்டு வெந்திருக்குன்னு நல்லா பாருங்கள். பிச்சா நல்லா சாப்பிட்டா அப்படி மாவு மாதிரி நொறுங்கிருங்க. அவ்வளோ சாப்பிட்டா அவ்வளோ பொறுபொறுப்பாக இருக்குங்க. எண்ணெயே இழுக்கலிங்க. ஆனால் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.